வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 24ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே உள்ளூராட்சி தேர்தல் ஒன்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தலிலே பல்வேறு விதமான செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. குறிப்பாக தெற்கு ஒரு விதத்திலும் வடக்கு ஒரு விதத்திலும் இந்த தேர்தலுக்கு தயாராவதை பார்க்க முடிகிறது. தெற்கை பொறுத்தவரையிலே மீண்டும் இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசை ஆதரித்து மக்கள் பேசுவதை அவதானிக்க முடிகிறது. அதே நேரத்திலே வடக்கை பொறுத்தவரையிலே இப்பொழுது இருக்கக்கூடிய கட்சிகளிலே தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் சில இருக்கிறது. அந்த கட்சிகளில் இருக்கக்கூடிய பலர் இணைந்து ஒரு தமிழ் தேசிய கட்சியை ஓரம் கட்டுவதற்கு திட்டமிட்டிருப்பது போலவும், அந்த திட்டமிடலானது மக்களின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு எடுக்கப்படும் முடிவாகவும் பேசப்படுகிறது. இதில் 9 தமிழ் தேசிய கட்சிகள் சேர்ந்து செயல்படுகின்ற விடயங்கள் அவதானிக்க முடிகிறது. எனவே அவை சார்ந்த விடயங்களுக்கு இன்றைய பத்திரிகைகள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. அதே நேரத்திலே நாட்டிலே இப்பொழுது பரவலாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுகிறது. இவ்வாறு இடம்பெறுகின்ற சம்பவங்கள் ஊடாக நாட்டிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிப்பதாக கேள்விகள் எழுப்பப்படுகிறது, சந்தேகங்கள் வெளியிடப்படுகிறது. அதே போல இது ஒரு கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஒரு அங்கமாக செயற்பாடா என்கின்ற விடயங்கள் அவதானிக்கப்பட்டு கேள்விகளாக எழுப்பப்பட்டிருக்கிறது. மேலும் இது நாட்டின் பாதுகாப்புக்கு பங்கம் விளைவிக்கின்ற ஒரு செயற்பாடா என கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது ஜனாதிபதியிடம். அதே போல அண்மை காலங்களிலே பாராளுமன்றத்தில் பேசப்பட்ட விடயம், அதிலும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கட்டும், முக்கியமான பாதுகாப்பு சார்ந்த அமைச்சர்களாக இருக்கட்டும், தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் இது நாட்டுக்கு அதாவது அச்சுறுத்தல் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது பாதாள உலக குழுக்களுக்கிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய குழு மோதலே தவிர நாட்டுக்கு இது நாட்டினுடைய பாதுகாப்புக்கு இது அச்சுறுத்தல் அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உயிரிழந்திருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், சுடப்பட்டவர்களாக இருக்கட்டும், பாதுகாப்பு அல்லது போலீஸ் தரப்பினரால் சுடப்பட்டவர்களாக இருக்கட்டும், அனைவருமே குற்றவாளிகள் என பேசப்பட்டிருக்கிறது. இருப்பினும் மனித உயிர்கள் காவு கொள்ளப்படுவதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது என்கின்ற விடயங்கள் இருக்கிறது. அதே நேரத்திலே இப்பொழுது ஐநா கூட்டத்தொடர் ஆரம்பமாக உள்ள நிலையிலே பல விடயங்கள் இலங்கை அரசு பேசுவதை பார்க்க முடிகிறது. கடந்த கால அரசும் அதே விடயங்களை செய்திருக்கும். ஜெனீவா கூட்டத்தொடர் ஆரம்பமாகின்ற சூழல்களிலே அவர்களுடைய பேச்சு ஒருவாறு இருக்கும், பின்னர் கூட்டத்தொடர் முடிவடைந்ததும் அவருடைய பேச்சு மாறி இருக்கும். இது தொடர்ந்து நடந்து வந்த விடயங்கள். இப்பொழுது அரசு தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் புதிய அரசியலமைப்பை உருவாக்குவோம் என தேர்தல் நேரத்திலே வாக்குறுதி கொடுத்திருக்கக்கூடிய விடயத்தை இப்பொழுது பேசியிருக்கிறார்கள்.
கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டுகை தெரிவித்திருந்தார், உடனடியாக புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குங்கள் என. இப்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு மக்கள் மத்தியிலே அமைதியை ஏற்படுத்தாது என சொல்லியிருந்தார். இப்பொழுது ஐநா கூட்டத்தொடர் ஆரம்பமாக உள்ள நிலையிலே அது தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. இரண்டாவது பிரச்சனை பயங்கரவாத தடை சட்டம். இந்த பயங்கரவாத தடை சட்டம் தமிழ் மக்களுக்கு எதிராக யுத்த காலங்களிலே பயன்படுத்தப்பட்ட சட்டம். இப்பொழுது அது சொந்த இனத்தையே காவு கொள்கின்ற சட்டமாக மாறியிருப்பதாக தெற்கு மக்கள் பேசுவதை அவதானிக்க முடிகிறது. எனவே அவை சார்ந்த விடயங்களுக்கும் இன்றைய பத்திரிகைகளிலே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை இந்திய உறவானது நீண்டகால உறவாக இருக்கிறது. இதன் போது இருக்கக்கூடிய சந்திப்புகள், குறிப்பாக ஜனாதிபதி பதவியேற்றது முதல் தடவையாக இந்தியா சென்று தன்னுடைய சந்திப்பை நிகழ்த்தியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இப்பொழுது எதிர்வருகின்ற ஏப்ரல் மாதத்திலே இந்திய பிரதமர் மோடி இலங்கைக்கு வர இருக்கக்கூடியதான விடயங்கள் சொல்லப்படுகிறது. திரு மோடி அவர்கள் ஒரு ஆளுமை மிக்க தலைவராக பேசப்படுகிறார். உலக நாட்டு தலைவர்களை சந்திக்கின்ற போது அவர் தனித்துவமாக செயற்படுவதாக சொல்லப்படுவது வழமை. அந்த வகையிலே இப்பொழுது இந்திய பிரதமர் மோடி இலங்கைக்கு வர இருக்கக்கூடிய விடயம், அதை எதிர்வரும் ஏப்ரல் நடைபெற இருப்பதான விடயம் இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இலங்கைக்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இந்திய பிரதமருடைய இந்த பயணத்திலே இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் உள்ளிட்ட பலரும் பங்கேற்க இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பயணமானது மிக முக்கியமான பயணமாக பார்க்கப்படும். அதே நேரத்திலே 32 மீனவர்களின் கைதுக்கு ராமேஸ்வரத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எல்லை தாண்டிய மீன்பிடி நடவடிக்கை இந்திய மீனவர்களால் தொடரப்படுகிறது. அதனால் இலங்கையிலே கைதுகள் தொடர்கிறது. கைதுகளை தொடர்ந்து அவர்கள் சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவார்கள், பின்னர் அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள். இந்த விடயம் தொடர்கிறது. இந்த விடயம் தொடர்கதையாக இருக்கின்ற போது இழப்புகளை சந்திப்பது எம்பகுதி மீனவர்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த விடயங்கள் அவதானிக்கப்பட வேண்டிய விடயங்கள். வெப்பநிலை உயரலாம் என்கின்ற ஒரு எதிர்கூறல் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணம் உட்பட சில மாகாணங்களிலே வெப்பநிலை எச்சரிக்கை உயர் மட்டத்தை எட்டலாம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே வெயில் நேரங்களிலே, அது குறிப்பாக உச்ச வெயில் என்று சொல்லப்படக்கூடிய நேரங்களிலே மக்கள் வெளியில் நடமாடுவதை தவிர்க்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. நீர் ஆகாரம் அதிகளவில் எடுத்துக்கொள்ளுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவற்றை கருத்தில் கொண்டு பயணிக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். காரணம், கடந்த காலங்களிலே வரிசை யுகம் ஏற்பட்டிருந்த போது இந்த வெயில் காரணமாக உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கைகளும் அதிகமாக இருந்தது. இப்பொழுது நாட்டிலே அமைதியான சூழல் இருந்தாலும் இதிலே பயணிக்கக்கூடியவர்கள் அல்லது தொழில் நிமித்தம் வெயில்களிலே நிற்க வேண்டியிருக்கக்கூடியவர்கள் தம்மை பாதுகாக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். சம்பூர் சூரிய மின் நிலையத்துக்கு இந்திய பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டுவார் என சொல்லப்படுகிறது. எம்பிக்களுக்கான பாதுகாப்பு தீர்மானத்திலே மாற்றமில்லை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். நாட்டிலே நடைபெறக்கூடிய அண்மை கால செயல்பாடுகளை தொடர்ந்து எம்பிக்களுடைய பாதுகாப்பை கருத்திலே எடுக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய பாதுகாப்புக்கு அரசு பதில் கூற வேண்டும் என சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த காலங்களிலே எம்பிக்களுக்கான பாதுகாப்பு தீர்மானத்திலே மாற்றமில்லை என்கின்ற விடயத்தை அவதானிக்க முடிகிறது.
கூட்டி முயற்சியை தட்டி கழிக்கும் தீர்மானத்தை மீள் பரிசீலியுங்கள் தமிழரசு கட்சியிடம் கோருகிறார் கஜேந்திரகுமார் எம்பி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வேக கட்டுப்பாட்டை இழந்து யாழ் மாவட்ட செயலருடைய சொகுசு வாகனம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. யாழ்ப்பாண மாவட்ட செயலகர் மா பிரதீபனின் தனிப்பட்ட சொகுசு வாகனம் நேற்று விபத்துக்குள்ளானதிலே மாவட்ட செயலருடைய மகன் அவர் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள், அவருடைய நண்பர்கள் என பலர் அங்கே காயப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்வதை அவதானிக்க முடிகிறது. அதே நேரத்திலே அந்த நேரத்திலே அவர் இல்லை எனவும் சொல்லப்பட்ட செய்திகளை நேற்றைய சமூக ஊடகங்களிலே நாம் பார்க்க முடிந்திருந்தது. அதே போல குறிப்பிட்ட அந்த அரசு உத்தியோகத்தர் அல்லது அவருடைய குடும்பத்தினருடைய பயணித்திருக்கக்கூடிய இந்த வாகனம், அதிலே பயணித்திருக்கக்கூடிய நண்பர், அவருடைய மகன் ஆகியோர் காயமடைந்ததாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்று மாலை மாவட்ட செயலருடைய சொகுசு வாகனத்திலே மாவட்ட செயலருடைய மகனும் அவரது நண்பர்கள் ஐவரும் சென்றபோது இந்த விபத்து நடந்திருக்கிறது. யாழ்ப்பாணம் கந்தர்மட சந்திக்கருகிலே வேக கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் வீதியோரம் நின்ற மரத்தோடு மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அருகில் உள்ள வீட்டுக்கு முன்பாக நிறுத்தப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளும் இதனால் சேதமடைந்திருப்பதாகவும் மாவட்ட செயலுடைய மகன் சிறு காயங்களுக்குள்ளாகியிருந்த நிலையில் சாரதி இருக்கைக்கு அருகில் உள்ள இருக்கையிலே அமர்ந்திருந்த அவரது நண்பர் கடுமையான காயங்களுக்குள்ளானதாகவும் அவரது கால்கள் வாகனத்துக்குள் சிக்குண்ட நிலையில் சுமார் 1 மணி நேர போராட்டத்தின் பின்னர் அவர் வெளியே எடுக்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் இந்த சம்பவம் தொடர்பிலே விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்திலே ஐநா அமர்விலே கலந்து கொள்ள உள்ள விஜிதஹேர தலைமையிலான குழு தொடர்பான விடயங்கள் அவதானிக்கப்படுகின்றன. வத்ராயனிலே தாக்கப்பட்டவர் உயிரிழப்பு என்கின்ற விடயம் சொல்லப்படுகிறது. இந்த தாக்குதலானது அவருடைய மகனால் நிகழ்த்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. குடும்ப சண்டை காரணங்களால், குடும்ப பிணக்குகளால் அங்கே அடியாட்களிலே அமர்த்தி அவருடைய தந்தையை மகன் தாக்கியதாக சொல்லப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அந்த தந்தை உயிரிழந்ததாகவும் சொல்லப்பட்டு செய்திகளை அவதானிக்க முடிகிறது. மயங்கி விழுந்த ஒரு உயிரிழப்பு என்கின்ற செய்தி நாங்கள் ஏற்கனவே பேசிய விடயம். இப்பொழுது வெப்பம் உயர்வடைந்திருக்கிறது. எனவே இந்த மயங்கி வீழ்தல் தொடர்பாக அல்லது இதனால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளை தவிர்ப்பதற்கு வெயில் நேரத்திலே நடமாடுவதை தவிர்த்து கொள்ளலாம். மூதாட்டி சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு துயர செய்தியை பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே இணை பிரியாமல் வாழ்ந்து ஒன்றாக உயிர் நீத்த தம்பதி மட்டுவிலில் நடந்த மனதை உருக்கும் சம்பவம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி பகுதியிலே இதே போன்ற இன்னும் ஒரு செய்தியையும் நாங்கள் கடந்த நாட்களிலே படித்திருக்கிறோம். அதாவது இணை பிரியாமல் வாழ்ந்த தம்பதி ஒன்றாகவே உயிரை மாய்த்திருக்கின்ற செய்தியாக அது இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக சாந்திபுரம் நெசவு நிலைய வீதியைச் சேர்ந்த சிவபாதம், அவருக்கு வயது 82, அவரது மனைவி கமலாதேவி வயது 73 ஆகியோரை ஒரே நாளிலே உயிர் பிரிந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் சனிக்கிழமை இரவு இடம்பெற்றிருக்கிறது.
இவர்கள் இருவரும் உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அவர்களின் மூத்த மகன் அன்றைய தினம் வழமை போன்று அவர்களுக்கு உணவு கொடுத்துவிட்டு அருகிலுள்ள தனது வீட்டுக்கு சென்றிருக்கிறார். மீண்டும் அவர் வந்து பார்த்தபோது தந்தையும் தாயும் படுத்திருந்த நிலையில் அசைவற்றிருந்தனர். பின்னரே அவர்கள் இருவரும் உயிரிழந்து விட்டனர் என்று தெரிவிக்கப்படுகிறது. இணை பிரியாத அன்பாக வாழ்ந்த இந்த தம்பதி ஒரே நாளிலே உயிர் பிரிந்த சம்பவம் அந்த பகுதியிலே பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சாவகச்சேரி பிரதேச திடீர் இறப்பு விசாரணை அதிகாரி சி. இளங்கீரன் இறப்பு விசாரணைகளை மேற்கொண்டார். அவர்கள் மாரடைப்பின் காரணமாக உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் பின்னர் சடலங்கள் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டு இருவரது உடல்களும் ஒன்றாக தகனம் செய்யப்பட்டதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மனதை உருக்கும் செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கக்கூடிய நிலையில் இன்றைய செய்திகளிலே மேலும் நாங்கள் பார்க்கக்கூடிய செய்திகள் விரிவாக இனிய பத்திரிகைகளில் பார்த்துவிட முடியும். புதிய அரசியலமைப்பை உருவாக்குவோம், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம். ஐநா கூட்டத்தொடர் ஆரம்பமாக உள்ள நிலையிலே விஜித ஹேரத் பாராளுமன்றத்திலே வாக்குறுதி வழங்கியிருக்கிறார். அதாவது காலாவதியாகியுள்ள அரசியலமைப்பை ரத்து செய்து மக்களின் விருப்பத்துடன் புதிய அரசியலமைப்பை நிச்சயம் உருவாக்குவோம், தேசிய நல்லிணக்கம், ஜனநாயகம் ஆகியவற்றை ஸ்திரப்படுத்துவோம், வழங்கிய வாக்குறுதிகளுக்கு அமைய பயங்கரவாத தடை சட்டம் வெகு விரைவிலே ரத்து செய்வோம். இதனை வெளிவிவகார அமைச்சர் அல்லது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த விடயம் தரப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளில் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே விஜித ஹேரத் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய வாக்குறுதியானது ஐநா கூட்டத்தொடருக்கான வாக்குறுதியா அல்லது மக்களுக்கான வாக்குறுதியா என்பது தொடர்ந்து அவர்கள் செயல்படுகின்ற விடயத்திலேயே வெளிப்படும். அதே நேரத்திலே மக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கிறார். மகன் தாக்கியதில் படுகாயமடைந்த தந்தை உயிரிழப்பு என்கின்ற செய்தி வத்ராயன் குறித்த செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. வேட்புமனு தாக்கலின் பின்னரே தேர்தல் திகதி அறிவிக்கப்படும். உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பிலே தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. உள்ளூராட்சி தேர்தல் 9 தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து போட்டி என்கின்ற விடயம் இன்றைய அனைத்து பத்திரிகைகளிலும் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. அதே நேரத்திலே கோப்பாயிலே மூதாட்டி சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய துயர செய்தி, அதே போல துப்பாக்கிதாரியை வழிநடத்திய கொமாண்டோ சலித்த யார் என்கின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. வாட்ஸ்அப் உரையாடல் புதுக்கடை நீதிமன்றத்திலே நீதிமன்ற சூட்டு சம்பவம் தொடர்பாக ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இறுதி நேரத்திலே அவதானிக்கப்பட்ட அந்த வாட்ஸ்அப் உரையாடல்கள் இப்பொழுது வெளிவந்திருக்கின்றன. சூட்டு சம்பவங்களால் பொருளாதாரம் பாதிப்புறும், அரசுக்கு ஹர்ஷ டி சில்வா எடுத்துரைத்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் உள்ளூராட்சி தேர்தலுக்கு சட்ட தடை எதுவும் இல்லை ஜனாதிபதி தெரிவித்திருக்கிற விடயம். மேலும் வேக கட்டுப்பாட்டை இழந்து வாகனம் விபத்து, கந்தர்மட சந்தியிலே சம்பவம் விரிவாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அத்துமீறிய மீன்பிடி 32 இந்திய மீனவர்கள் மன்னாரில் கைதாகி இருக்கிறார்கள். இவர்களுடைய கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கே ராமேஸ்வரத்திலே போராட்டங்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய விடயங்களும் நாம் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. அதே நேரத்திலே உட்பக்க செய்திகளில் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் இன்று என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல துப்பாக்கிச் சூடு காரணமாக ஒருவர் உயிரிழப்பு என்கின்ற செய்தி தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய செய்திகள். இலங்கை வருகிறார் இந்திய பிரதமர் மோடி, நாங்கள் பார்த்த செய்தி. அதே நேரத்திலே வடக்கு கடற்பரப்பிலே இடம்பெறுகின்ற சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளை உடனடியாக கட்டுப்படுத்துமாறு சபையிலே ரவிகரன் எம்பி கோரிக்கை வைத்திருக்கிறார். அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. மேலும் இலங்கை வங்கி தொடர்பான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இரண்டாம் கட்டத்தை ஆரம்பித்திருக்கிறது. அதாவது BOC ஜுத் என்கின்ற கடன் திட்டத்தின் இரண்டாம் கட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் 10,000 இளம் தொழில் முயற்சியாளர்களை உருவாக்குவதை இலக்காக கொண்டதாக அந்த விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் பல செய்திகள் இளைஞர்களுக்கு பயனுள்ள செய்திகள் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. வடக்கு கிழக்கு தமிழக உறவை வலுப்படுத்தவே இந்திய தூதரகம் முயல்வதாக துணை தூதுவர் சாய் முரளி சொல்லியிருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்க முடிகிறது. அதே போல வாகன இறக்குமதிக்கான வரிகளை குறைப்பதிலே அரசாங்கம் கவனம் செலுத்தி இருப்பதான விடயங்கள் பார்க்கப்படுகிறது. முழங்காவில் இரணை மாதா நகருக்கு புதிய பேருந்து சேவைகள் கிளிநொச்சியிலிருந்து ஆரம்பம் என்கின்ற செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளில் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. மேலும் தினக்குரல் பத்திரிகையிலே தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, நாட்டில் இடம்பெறுகின்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு படுகொலைகள் ஊடாக நாட்டிலே குழப்பத்தை உருவாக்கும் முயற்சி என்பது கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாகவும் அங்கே ஜனாதிபதியினுடைய புகைப்படம் இணைக்கப்பட்ட செய்தியாகவும் தரப்பட்டிருக்கிறது. பாதாள உலக குழுக்களின் பின்னணியில் உள்ளது யார், விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார் ஜனாதிபதி என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. நாட்டில் துப்பாக்கிச் சூட்டு கொலைகள் ஊடாக அமைதியின்மையை உருவாக்க முயற்சிக்கிறார்களா என்பது தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். மேலும் வயோதிப தம்பதிகள் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி நாங்கள் விரிவாக பார்த்த விடயம். உள்ளூராட்சி தேர்தலை 9 தமிழ் கட்சிகள் கூட்டாக சந்திப்பதற்கு தீர்மானம் எடுத்திருக்கின்றன. அவை எந்தெந்த கட்சிகள் என்பதை நாங்கள் ஈழநாடு பத்திரிகை பார்வை என்பது விரிவாக பார்க்கலாம். கட்டுப்பாடற்ற வேகம், விபத்தில் சிக்கிய சொகுசு வாகனம், 2 இளைஞர்கள் படுகாயம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. பலாலி வீதி கந்தர்மடம் பகுதியிலே சொகுசு வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதிலே இருவர் படுகாயம் அடைந்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ் தினக்குரல் ஸ்தாபகர் SP சாமியின் புகழுடல் நேற்று தீயுடன் சங்கமம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்படங்களோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி பார்க்கப்படுகிறது. வயோதிப மாது சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. உணவகத்தில் மயங்கி விழுந்தவர் உயிரிழப்பு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது உணவக சமையல் வேலையில் ஈடுபட்டு கொண்டிருந்த சமயம் ஊழியர் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கிறார்.
வன்முறை கும்பலின் தாக்குதல், காயமடைந்த முதியோர் உயிரிழப்பு நாங்கள் பார்த்த செய்தி. அதே நேரத்திலே குலை வெட்டச் சென்றவர் மயங்கி விழுந்து மரணம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது குலை வெட்டுவதற்காக சென்றுவிட்டு வீடு திரும்பிய நபர் திடீரென மயங்கி விழுந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்திருக்கிறார். இதிலே 2 நபர்கள் மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் தரப்பட்டிருக்கின்றன. ஒன்று உணவகத்திலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர், இன்னும் ஒருவர் குலை வெட்ட சென்றிருக்கக்கூடியவர்கள். அதிகரிக்கிற வெப்பம் காரணமாக இவ்வாறான விடயங்கள் இடம்பெறும் என முன்னதாக எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இனிவரும் நாட்களும் வெப்பம் உச்சம் பெறும் என சொல்லப்பட்டிருக்கிறது. இது குறித்து அவதானமாக ஒருவரும் இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இலங்கைக்கு வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி, தமிழ் கட்சிகளையும் சந்திப்பார் நாங்கள் பார்த்த செய்தி. ஆட்சி இப்படியே தான் தொடரும் என்றால் நாட்டை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று இப்பொழுது எதிர்க்கட்சி அணிகளில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள். ஆனால் கடந்த காலங்களிலே வெள்ளைவான் கடத்தல்கள் இடம்பெற்றிருந்தன, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றிருந்தது, இவ்வாறு பல்வேறு விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் இது அந்த நேரங்களிலே பொதுமக்கள் அமைதியானவர்கள் அல்லது நாட்டுக்கு எதிராக இல்லாதவர்கள் எல்லோரும் கொல்லப்பட்ட விடயங்கள் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது கொல்லப்படுபவர்கள் ஏதோ ஒரு விதத்திலே நாட்டிற்கு எதிராக செயல்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்திலே தங்களுடைய உண்மைகள் புலப்படும் என்கின்ற ரீதியிலே சிலர் கொல்லப்படக்கூடிய விடயங்கள், அதனால் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டு வருகிறது. அவற்றையும் நாங்கள் இனிவர இருக்கக்கூடிய நாட்களில் விரிவாக பார்த்துவிட முடியும். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேவைப்படின் மாத்திரமே போலீஸ் பாதுகாப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பாதுகாப்பு தமக்கு தேவை என நினைக்கக்கூடியவர்கள் அதனை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற அறிவித்தல் வழியாக இருக்கிறது. அதே நேரத்திலே SP சாமி ஐயாவின் மறைவு தமிழ் சமூகத்துக்கு பேர் இழப்பு, இரங்கலுரையிலே திரு ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. தொழிலதிபர் சாமி ஐயாவின் மறைவு குடும்பத்துக்கல்ல தமிழ் சமூகத்துக்கே பேரிழப்பென கடந்த காலங்களிலே அமைச்சராக இருந்திருக்கக்கூடிய தமிழ் அரசியல் பிரதிநிதி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே பலரின் வாழ்க்கைக்கு அத்திவாரம் விட்டவர் SP சாமி, வாழ்நாள் பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை தெரிவித்திருக்கிறார். எனவே அவர் சார்ந்த விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. ஒரு மனிதன் வாழ்ந்து மறைந்த பின்னர் அவரை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. ஒவ்வொரு தனி மனிதரும் முடிவெடுத்து செயற்பட்டால் மாத்திரமே மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. தற்பொழுது நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சூழல், இந்த சூழலிலே பேசப்படுகின்ற விடயங்கள் மிக முக்கியமானவை. அதே நேரத்திலே தமிழர் பரப்பி எடுத்துக்கொண்டார் ஒரு ஆளுநராக தமிழர் இருப்பது ஒரு விடயம். அதே நேரத்திலே அவர் கடந்த காலங்களிலே அரச நிர்வாகத்தில் இருந்திருக்கக்கூடியவராக இருக்கிறார். எனவே எமது பிரதேசத்தில் இருந்திருக்கக்கூடியவர் இவ்வாறு பல விடயங்களை அறிந்து கொண்டு செயல்படுவது, இந்த நேரத்திலே மக்கள் அவருக்கு ஒத்துழைப்பை வழங்கி எங்களுடைய பிரதேசத்தை முன்னேற்ற முடியும் என்பதே இப்பொழுது பேசப்படுகின்ற விடயம். சிறுவர் பராமரிப்பு நிலையங்களை ஒழுங்குபடுத்த விசேட திட்டம் மகளிர் சிறுவர் அலுவலர்கள் அமைச்சு தகவல் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பல்வேறு முக்கிய செய்திகளை இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக உக்ரைன் ஜனாதிபதியுடன் பேசுவதற்கு ஒன்றுமில்லை என ட்ரம்ப் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இந்த பத்திரிகைகளிலே விரிவாக தரப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது உள்ளூராட்சி சபை தேர்தல் சங்கு சின்னத்திலே 9 கட்சிகள் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. விரைவில் நடத்த உத்தேசிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலிலே 9 தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்கின்ற ஒரு பெயரோடு சங்கு சின்னத்திலே களமிறங்க இருக்கிறார்கள். தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ, தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் புளொட், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி EPRLF, ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய கட்சி, தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம், ஜனநாயக தமிழரசு கட்சி, சமத்துவ கட்சி ஆகிய கட்சிகளை இவ்வாறு கூட்டாக உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலை வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே எதிர்கொள்ள உள்ளன என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கடந்த காலங்களிலே பொது வேட்பாளரை நிறுத்துவதிலும் இந்த கட்சிகள் மிக முக்கியமான பங்கை வகித்திருந்தன. பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டது யாருக்கு சாதகமான விடயமாக அமைந்தது, யாருடைய கண்காணிப்பில் அல்லது பின்னூட்டலில் இவ்வாறு பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டார் என்கிற விடயங்கள் விமர்சனங்களாக கடந்த காலங்களிலே முன்வைக்கப்பட்டது. மீண்டும் இப்பொழுது உள்ளூராட்சி சபை தேர்தலிலே குறிப்பாக தமிழர் பிரதேசங்களிலே எதற்காக இந்த கூட்டணி என்கின்ற கேள்விகளும் எழுப்பப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கூட்டணி மக்களுக்கு நன்மை பயக்கும் கூட்டணியாக இருக்குமா அல்லது அரசியல் செய்கின்ற கூட்டணியாக இருக்குமா என்கின்ற விடயங்கள் இப்பொழுது ஆராயப்படுகிறது. இந்த நிலையிலே ஏப்ரல் 26ஆம் தேதி உள்ளூராட்சி தேர்தல் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கு. எனவே இந்த கூட்டணி தொடர்பான விடயங்கள் நாங்கள் ஆழமாக பேச வேண்டிய விடயங்கள். இனிவரும் நாட்களிலே இது பற்றி நாங்கள் விரிவாக பேசலாம். இலங்கை வருகிறார் இந்திய பிரதமர் மோடி என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் இன்று ஆரம்பம். அமெரிக்காவின் விலகல் தமிழினத்துக்கு பின்னடைவு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. 50 கிலோமீட்டர் கடற்கரை ஓரங்கள் யாழிலே தூய்மைப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே தூய இலங்கை என்கின்ற திட்டத்தின் கீழ் இந்த துப்புரவாக்கல் பணிகள் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. எதுவாறாயினும் சூழலுக்கு இவ்வாறு தூய்மைப்படுத்தும் செயல் திட்டமானது மிக சிறந்த விடயமாகவே பார்க்கப்படுகிறது. விஜிதஹேர தலைமையிலான குழுவினர் ஜெனீவா பயணம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. மூன்றாம் கட்ட மீளாய்வு இணக்கம் வெள்ளி என்று சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்திருக்கிறது. பொது பாதுகாப்பு அச்சுறுத்தலில் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் ஏனைய செய்திகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திகளாகவும் அமைய பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே BBC புகழ் ஆனந்தி காலமாகி இருக்கக்கூடிய விடயமும் இன்றைய தினம் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. எனவே இந்த செய்திகளோடு நாங்கள் இன்றைய தினம் விடைபெற இருக்கின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.